نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فمن شهد منكم الشهر فليصم. صدق الله مولانا العليم. அருமையானவர்களே, கண்ணியம் நிறைந்த ஒரு மாதம், பரக்கத் பொருந்திய ஒரு மாதம், புனிதமிக்க இந்த ரமலான் மிக சமீபத்தில் நம்மை எல்லாம் நெருங்கி இருக்கிறது. ரஜபிலிருந்து ரமலானை எதிர்பார்த்தவர்களாக நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருந்தோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழக்கமும் அதுதான். ரஜபுடைய பிறை பார்த்தாலே அல்லாஹ்விடத்தில் ரமலானை கேட்பார்கள். கலந்த ரஜபையும் ஷாபானையும் எங்களுக்கு பரக்கத்தாக்கி கொடு, ரமலானை அடைந்து அதில் நல்ல அமல்களை உன்னுடைய நன்மையான காரியங்களில் விரைந்து செயல்படுகிற பாக்கியத்தை கொடு. இந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபிலிருந்தே அல்லாஹ்விடம் கேட்க ஆரம்பித்தார்கள். இந்த சமூகத்திற்கும் கற்றுக் கொடுத்தார்கள். அந்த வகையில் ரஜப் ஷாபான் என்பதாக சில நாட்கள் கழிந்து இப்ப ரமலானுக்கு மிக சமீபத்தில் நாம் எல்லாம் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு வருடமுமே ரமலானை குறித்து நினைவூட்டப்பட்டாலும், ரமலானுடைய புனிதங்களை பற்றி பேசினாலும், இந்த ரமலானுடைய பாக்கியம், ரமலானுடைய பரக்கத்தை நாம் உளம் ரீதியாக விளங்கிக் கொள்ள முடியுமா என்றால் கிடையாது. காரணம், அல்லாஹு தாலா யூகம் செய்ய முடியாத அந்த அளவுக்கு நிறைய பரக்கத்துகளை, ரஹ்மத்துகளை இந்த ஒரு மாதத்திற்குள் அல்லாஹ் பொதித்து வைத்திருக்கிறான். எப்படி வாரங்களுடைய நாட்களிலே ஜும்ஆவிற்கு என அல்லாஹ்விடத்தில் பிரத்யேக மதிப்புண்டு. வாரத்துடைய நாட்களை அவன் தான் படைத்தான். ஆனால் சையீதுல் ஐயாம், வாரத்துடைய தலைமை நாளாக அல்லாஹ் ஜும்ஆவை தான் தேர்ந்தெடுத்தான். எப்படி நாட்களிலே சிறந்த நாளாக இந்த ஜும்ஆ இருக்கிறதோ, இதே போன்று வருடங்களுடைய சுழற்சியில் இருக்கக்கூடிய இந்த மாதங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ரமலானை பிரத்யேகமாக பரக்கத் பொருந்திய தன்னுடைய ரஹ்மத்தால் வியாபித்தக்கூடிய ஒரு மாதமாக கட்டமைத்திருக்கிறார். இவைதான் சொல்லுவார்கள், ரமலானை என்பது சக மாதங்களுடைய வினாடிகளை போன்று கூட நம்மால் யூகிக்க முடியாது. மற்ற மாதங்கள் எப்படி சூரியன் உதிக்கிறது, மறைகிறது, பருவங்கள் சுழல்கிறது, இதை போன்று ரமலானும் கடக்கும் என்பதாக யூகிக்க முடியாது. ஷேக் முஜத்தித் அல்ஃபத்தானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, ரமலான் எப்படி நம்ம பார்க்கணும்னு சொன்னா நம்முடைய அறிவால் விளங்கிக் கொள்ள முடியாது, ஆனால் ஓமைப்படுத்தலாம். ரமலான் இப்படிப்பட்ட மாதம் என்பதாக ஒரு ஓமைக்கு ஒரு எண்ண அலைகளுக்குள் நம்மால் கொண்டு வரலாம். அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வானிலிருந்து இந்த பூமியை சந்திக்கும் போது பதினோரு மாதங்கள் எந்த ரஹ்மத் இந்த பூமி தன்னுள் உள்வாங்குகிறதோ, அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக தன்னுடைய ரஹ்மத்தை உள்வாங்குகிறதோ, அத்தனை ரஹ்மத்தையும் எடுத்து அளவிட்டால் ஒரு துளி தான். பதினோரு மாதங்கள் வானிலிருந்து பூமியில் இறக்கப்படுகிற ரஹ்மத்துடைய அளவு ஒரு துளி. ஆனா ரமலானுடைய ஒரே ஒரு மாதத்தில் மட்டும் அல்லாஹ் இறக்கிற ரஹ்மத்துடைய எண்ணிக்கை என்பது ஒரு சமுத்திரத்தை போன்று, ஒரு கடலை போன்று. ஒரு துளிக்கு முன்னால் கடல் எவ்வளவு அளவிட முடியாத எண்ணில் அடங்காத நீர்த்துளிகளை கொண்ட ஒரு இடம். சொல்லுவாங்க, ரமலான் என்பது அப்படிப்பட்ட மாதம். சக மாதங்களுடைய ரஹ்மத்து அத்தனை எடுத்தாலும் கூட ஒரு துளி தான். ஆனால் ரஹ்மா ரமலானில் அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை எல்லா படைப்புகளும் மீது வியாபிக்க செய்யலாம். இன்னொரு இடத்துல இப்படி சொல்லுவாங்க, ஹத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள்ல ஹத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி ஒரு தனி சிறப்பு இருந்ததோ, இதை போன்றுதான் ரமலான் மற்ற வருடங்களுடைய மாதங்களில ரமலானுக்கு ஒரு தனி சிறப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதாக சொல்லுவாங்க. எனவேதான் இந்த யதார்த்தத்தை கூட அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொன்னாங்க, என்னுடைய சமுதாயம் ரமலான் எப்படிப்பட்ட மாதம், எவ்வளோ பரக்கத்து பொருந்திய மாதம், அல்லாஹ்விடத்தில் ரமலான்கிற வார்த்தைக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு மதிப்பு இருக்கிறது, இதை விளங்கிட்டாங்கன்னா என் சமுதாயத்தில் இருக்க எல்லோரும் இப்படி எண்ணுவாங்க, ஆசைப்படுவாங்க, வருடத்தின் எல்லா நாளும் ரமலானாக இருக்கணும். ரமலானுடைய மதிப்பு என்ன என்பதை என் சமூகம் விளங்கிவிட்டால் வருடத்தின் எல்லா நாட்களும் ரமலானாக இருக்கணும், எல்லா மாதங்களும் ரமலானாக இருக்கணும் என்று அவா கொள்ளுவார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நம்முடைய பெரியார்களுடைய பிரத்யேகமான துஆக்கள் இது இருந்துச்சு. அல்லாஹ் என்னுடைய உலக வாழ்வை நீளமாக ஆக்கி கொடு, உலகத்தில் நான் நிறைய நாள் வாழணும், நம்ம யோசிப்பதை போன்று அல்ல. உலகத்தில் கட்டிடங்கள் எழுப்புவதும் சொகுசான வாழ்க்கை வாழ்வதும் இதற்காண்டி நம்முடைய எண்ணங்களுடைய துஆக்கள் இருக்கும். ஆனா பெரியார்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மறுமை குறித்தது, மறுமையினுடைய ஏற்பாடுகளை குறித்தது. அவங்க இப்படி துஆ செய்வாங்க, எனக்கு வாழ்வில் உலகத்தில் நீண்ட ஆயுள கொடு. காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய வயதுடைய பட்டியலில் ரமலான் நிறைய இடம் பெறணும். நாளை மலக்குகள் என்னுடைய வருடங்களை வாசிக்கும் போது ரமலானுடைய எண்ணிக்கை அதிகம் இருக்கணும். நான் நிறைய ரமலான் என்னுடைய வாழ்நாட்களை பார்க்கணும், அந்த ரமலானை நிறைய நல்ல அமல்களை செய்யணும், அதற்கான என் வாயிலை அதிகரித்து கொடு என்பதாகெல்லாம் நம்முடைய பெரியார் நினைவுபடுத்துவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொன்னாங்க, ஹைருக்கும் அத்வலுக்கும் அமாரா வஹ்சனக்கும் அமாலா. உங்களை மிக சிறந்தவர் யார் தெரியுமா?
யாருடைய வயது நீளமா இருந்து அதில் நல்ல அமல்களும் இருக்குமோ இவர்தான் உங்களிலே ரொம்ப புனிதமானவர்கள், அல்லாஹ்விடத்தில் சங்கையானவர் என்றாங்க. அருமையானவர்கள், ரமலான் கிடைப்பது என்பது அது மிகப்பெரிய பொக்கிஷன். வெளிப்படையா சொல்லணும்னா இது அல்லாஹ் கொடுக்கிற பாக்கியம். அல்லாஹ் சிலருக்கு சில சலுகைகளை கொடுப்பான். எப்படி வியாபாரத்துல சில சீசன்கள் வரும்போது வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி. ஏன் மகிழ்ச்சி? நிறைய லாபங்களை பார்க்கலாம், வாங்கின பொருட்கள் எல்லாம் விற்கலாம். எப்படி அவர்களுக்கு உளம் ரீதியான அந்த மகிழ்ச்சி பார்க்க முடியுதோ, அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு என்ன சில மகிழ்ச்சி கொடுக்கிறான். அந்த மகிழ்ச்சியுடைய ஒரு அதிர்வுகள், ஒரு எதிரொலிப்புகள் தான் உலகத்தில் ரமலான் கிடைப்பது. ரமலான் நிறைய ரமலானோடு ஒருவர் கபரை சந்திக்கிறார்னு சொன்னா என்ன அர்த்தம்? இவருடைய சொர்க்கம் ஜொலிக்குதுன்னு அர்த்தம். ரமலானுடைய அறிமுகத்தை அல்லாஹ் அப்படிதான் செய்யறான். மலக்குகள் ஆச்சரியப்படுவாங்க, ஏன் சொர்க்கம் இவ்வளவு புதுப்பிக்கப்படுது, சொர்க்கத்திலே இவ்வளவு ஒரு விதமான மெல்லிய காற்று வீசப்படுது, எங்கு பார்த்தாலும் ரம்யம், எங்கு பார்த்தாலும் நறுமணம், இதை போன்ற ஒரு காட்சியை நாங்க பார்க்கலையே அப்படின்னு சொல்லி சொர்க்கத்தில் இருக்கிற சில வானவர்கள் மலக்குகள் ஆச்சரியப்படுவாங்க. அப்போ ஒரு மலக்கு இப்படி பிரசங்கனப்படுத்துவார், இந்த நாள் என்ன நாள் தெரியுமா? உலகத்துல உம்மத்து முஹம்மதியா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து நோன்பு வைக்கக்கூடிய மாதம், ரமலானுடைய பிறை வெளிப்பட்ட மாதம். அல்லாஹ் பூமியில் ரமலானை வியாபிக்க வைத்ததால் சொர்க்கத்தை ஜொலிக்க வைக்கிறான் என்பதாக அங்க இருக்கிற மலக்குகளுக்கு ஏலான் செய்வாங்க. அப்படியானால் இந்த மாதம் எவ்வளவு புனிதமானது, இந்த மாதத்தை எவ்வளவு திட்டமிடணும், எப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைவதற்கான வழிகளை தேடணும் என்பதை நாம் ரஜப் ஷாபான் என்று நினைவூட்ட கடமைப்பட்டு இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வருடமும் ரமலானை குறித்து நினைவுபடுத்துவாங்க. சில அமல்களை பெருமானார் காட்டிட்டு போயிடுவாங்க செய்யுங்கன்னு சொல்லி, மீண்டும் அதை நினைவுபடுத்ததாக ஹதீஸ்ல நீங்க பார்க்க முடியாது. ஆனா சில அமல்கள் இருக்குது, அந்த அமலை திரும்ப திரும்ப நினைவுபடுத்துவாங்க, வருடந்தோறும் நினைவுபடுத்துவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமான ஒரு வழக்கம், ஷாபானுடைய கடைசி வரும் பொழுது சஹாபாக்கள் ஒன்று திரட்டுவாங்க, தோழர்கள் ஒன்று திரட்டுவாங்க. ரமலான் எவ்வளவு முக்கியமானது, அவருடைய ஒவ்வொரு வினாடியும் எப்படி நாம் செலவிடப்படணும் நினைவுபடுத்துவாங்க. நிறைய சஹாபாக்களுடைய ஹதீஸ் நம்ம பார்க்க முடியுது. பெருமானார் எங்களுக்கு ரமலானை குறித்து நினைவுபடுத்தினார்கள், பெருமானார் பெருமானார் எங்களுக்கு ரமலானில் குர்ஆனை குறித்து நினைவுபடுத்தினார்கள், சட்டங்களை கொடுத்து சொன்னார்கள். ரமலான் ரமலான்கிற வார்த்தை ஹதீஸில் நிறைய இடப்படும். நான் ஏன் இதை நினைவுபடுத்துறேன்னா, இந்த மாதங்களை நாம் சாதாரணமாக பார்த்திடக்கூடாது. வருடங்கள் கழிவதை போன்ற ரமலானை நாம் கழித்து விடுவோம் ஆனால் மிகப்பெரிய நஷ்டத்துல போயிடும். அருமையானவர்கள், ரமலானை நான் நல்ல அமல்களால் வரவேற்க வேண்டும். எனக்கான ரமலான், என் கபருக்கான ரமலான், என் மஹ்ஷருடைய கேள்விக்கான ரமலான், சொர்க்கத்தில் நான் எடுத்து வைக்கிற நடைக்கான ரமலான். இப்படி ரமலானை பாருங்க, அந்த ரமலானை உங்கள் உள்ளங்கள் வரவேற்கும். ஒன்று இருக்கிற ரமலான் தென்பட்டு விட்டது என்பதாக செய்தி, இன்னொன்று இருக்கிறது உளம் ரீதியான மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த சமுதாயத்துக்கு எது உருவாக்கப்படும்னா உள்ளம் சந்திக்கணும், உள்ளம் ரமலானை நேசிக்கணும். இது என்னுடைய ரமலான், அல்லாஹ் எனக்கு கொடுத்த பாக்கியம், இந்த ரமலான் என்னுடைய துஆக்கள் எல்லாம் அங்கீகரிக்க போகிறது, இந்த ரமலான் நான் கேட்பதெல்லாம் கிடைக்க போகிறது. இப்படி ரமலானை நீங்க அணுகுங்கள், அந்த ரமலான் உங்களை கண்ணியப்படுத்தும். ரமலானை யார் கண்ணியப்படுத்துவாரோ அந்த ரமலான் மீதி இருக்கிற பதினோரு மாதங்களில் உங்களை கண்ணியப்படுத்துது. ரமலானை யார் வீணடித்து விடுவார்களோ மீதி இருக்கிற பதினோரு மாதங்களும் அவரை வீணடிக்கிறது. ரமலானை வைத்துதான் அல்லாஹ் வருடத்துடைய சுழற்சிகளை கட்டமைக்கிறான். நீ அருமையானவர்கள், ரமலானை நல்ல அமல்களால் வரவேற்க வேண்டும். இது எனக்கான ரமலான் என்பதாக ஆசைப்படணும். நான் ஒவ்வொரு ரமலானுடைய ஆரம்பத்தை நினைவுபடுத்தியது உண்டு. யார் ரமலானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்துறார் அந்த அமல் வேறு. ரமலான் நீங்க தராவி தொழுகிறீங்க, ஹஜ்ஜத் தொழுகிறீங்க, நோன்பு பிடி, இது வேறு. ரமலான் என்கிற வா மாதத்தை யார் கண்ணியப்படுத்துறாரோ இவரை அல்லாஹ் நேசிக்கிறான். இவருடைய உள்ளம் அவருடைய உள்ளம் மாற்று மத உதமா உள்ளமா இருந்தாலும் அல்லாஹ் அவரை நேசிக்கிறான். அவருக்கான ஒரு சலுகை உலகத்துல கொடுக்கிறான். தத்கிரத்துல் மஜாலிஸ்ங்கிற கிதாபில் இந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்குது. முஸ்லிம்கள் நிறைய வாழக்கூடிய ஒரு இலாக்கால ஒரு சிறார், மாற்று சகோதரருடைய ஒரு சிறார் வெளிப்படையாக உணவு அருந்தி கொண்டிருக்கிறார். அவங்க ஒரு முஸ்லீம் குடும்பம் அல்ல, ஆனா முஸ்லிம்கள் பரவலாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. அவருடைய தந்தை அந்த சிறுவனை பார்த்து அகற்றுகிறார், என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறார்? பகலுடைய நேரத்தில் ஏதோ முஸ்லிம்கள் எல்லாம் தெருக்கள் போய் கொண்டு வராங்க, அவங்க எல்லாம் நோன்பு பிடித்திருக்கிறாங்க, நீ எப்படி அவர்களுக்கு முன்னால் சாப்பிடலாம் சொல்லி ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு தந்தை தன் மகனை அரட்ட அதட்டுகிறார். அந்த தந்தை சில காலங்களுக்கு பிறகு இறந்த பிறகு இன்னொரு நபருடைய கனவுல இப்படி பார்க்கிறார். எந்த சிறுவனை ஒரு தந்தை அகற்றினாரோ அதட்டினாரோ அவர் இஸ்லாத்தில் வந்ததாகவும் சொர்க்கத்துக்கு போனதாகவும் தெரியுது. காரணம் என்னன்னு கேட்டா, ரமலானை கண்ணியப்படுத்தியதால் அல்லாஹ் அவரை நேசித்தான். இறப்பதற்கு சில வினாடிக்கு முன்னால் ஹிதாயத்தை கொடுத்துட்டான். ஒரு மாற்று மத சகோதரர் கூட ரமலான் என்கிற இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தும் போது அல்லாஹ் இவ்வளோ பெரிய மராத்தி அந்தஸ்தை கொடுக்கிறான்னு சொன்னா, முஸ்லீமுடைய சமூகம் ரமலானை கண்ணியப்படுத்தினால், முஸ்லிமுடைய சமூகம் ரமலானில் நாவடக்கத்தோடு அமல்களில் கவனம் செலுத்தினால் அவளுக்கு எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவிகளை கொடுப்பான். அருமையானவர்களே, இந்த ரமலான் என்பது அமல்களுக்கான சீசன். எப்படி வியாபாரிகளுக்கு சில சீசன் இருக்குதோ, மாணவர்களுக்கு என்ன எக்ஸாம்க்கான சில சீசன் இருக்குதோ, இது முஸ்லிம் உம்மத்திற்கான சீசன், அல்லாஹ்வுடைய நெருக்கத்திற்கான சீசன். அல்லாஹ் குர்ஆன்ல அப்படிதான் சொல்றான், என்கிட்ட வர்றத யோசிக்காதீங்க, போலாமா வேணாமா, கேட்கலாமா கேட்க வேண்டாமா, இதெல்லாம் படைப்புகளிடம் வைங்க, அவர்கள் எல்லாம் மஹ்லூக்கிடம் பாருங்க. ஹாலிக் நான், ரப்புல் ஆலமீன் நான், என்னிடம் வரும்போது நீங்க நடந்து கூட வராதீங்க. ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்ட்ட ஓடி போங்கிறான் அல்லாஹ், விரண்டு வாருங்க, ஓடி வாங்க, உங்களுக்கான எல்லா சலுகையும் நான் தரேன் என்பதாக அல்லாஹ் திருமறை நினைவுபடுத்துறான். ரம அருமையானவர்களே, இந்த ரமலான் என்பது நமக்கான ரமலான், எனக்கான ரமலான், என்னுடைய வாழ்வை புரட்டி போடுகிற ரமலான், என்னுடைய மறுமையை ஜொலிக்க வைக்கிற ரமலான். இப்படி இந்த ரமலானை வரவேற்க கடமைப்பட்டு இருக்கிறோம்.
எனவே ரமலானிற்கு நிறைய அறிமுகங்கள் உண்டு. ரமலானை எப்படி பார்க்கணும், ரமலானை எந்த வார்த்தையை கொண்டு கண்ணியப்படுத்தணும், நம்முடைய பெரியார்கள் அதை குறித்து நிறைய விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. சில யதார்த்த புரிதல்களை மட்டும் நினைவுபடுத்துறேன். பாருங்க, ரமலான் என்பது இது வேதங்களுடைய மாதம். வேதங்களுடைய மாதம் சொல்லப்படும். ரமலானையும் குர்ஆனையும் நீங்க பிரித்து பார்க்கவே முடியாது. குர்ஆனை தொட்டீங்கன்னா ரமலானை தொடணும், ரமலானை தொட்டீங்கன்னா குர்ஆனை பார்க்கணும். இப்படிதான் அல்லாஹ் கட்டமைத்திருக்கிறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாதம் ரமலான் மாதத்தில் தான் இந்த குர்ஆன் இறக்கப்பட்டதுன்னு அல்லாஹ் சொல்றான். இன்னும் சொல்ல போனா இது வேதங்களுடைய மாதம் ஏன் சொல்லப்படுதுன்னா, குர்ஆனுக்கு முன்னாடி மூன்று வேதங்கள் இறக்கப்பட்டுச்சு. தௌராத் வேதம் இறங்குச்சு, ஜபூர், இன்ஜீல், இப்படி மூன்று வேதங்கள் இறங்கியது. குர்ஆனோடு நான்கு வேதங்கள். இந்த நான்கு வேதங்களும் நான்கு நபிமார்களுக்கு இறக்கப்பட்டுச்சு வெவ்வேறு காலங்களில். ஆச்சரியம் என்னன்னு தெரியுமா? இந்த நான்கு வேதங்களுமே ரமலானுடைய மாதத்துல தான் இறக்கப்பட்டுச்சு. குர்ஆன் மட்டுமல்ல, குர்ஆனுக்கு முன்னால் இறங்கிய வேதங்கள் கூட ரமலானுடைய சில நாட்களில் தான் இறக்கப்பட்டதாகலாம் சில கிதாபுகள் எழுதப்பட்டு இருக்கிறது. வேதங்களை குறித்து மிக நீண்ட தலையங்கத்தில் பேசணும், நான் சுருக்கமாக சொல்கிறேன். ரமலானில் குறைந்தது தினமும் காலை மாலை குர்ஆன்ல கையில் எடுங்க, ஒரு பக்கமாவது வாசிங்க. அல்லாஹ் என்ன பேசுறான், அல்லாஹ் என்ன சொல்ல வரான், இம்மை குறித்து அல்லாஹ் என்ன சொல்லுகிறான், செல்வத்தை குறித்து அல்லாஹ் என்ன பேசுறான், மனைவி குழந்தைகளை பற்றி அல்லாஹ் என்ன பேசுறான். பாருங்க, ஒண்ணு இருக்குது உங்களுக்கு கல்வி கற்கிற கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர் கற்றுத் தருவது, இன்னொன்னு இருக்குது உங்களை படைத்தவன் பேசுவது. படைத்தவன் பேசுவது என்பது உங்கள் அறிவில் இல்லாத பல தெளிவுகளை கொடுப்பான். அல்லாஹ் அகிலங்கள் எல்லாம் படைத்து விட்டு குர்ஆன்ல பேசுறான். இந்த உலகம் இப்படிதான்ப்பா, உங்க வாழ்வு இப்படிதான்ப்பா, மரணம் இப்படிதான்ப்பான்னு சொல்லி அது எப்படி இருக்கும் என்கிற ரசனையோடு தொனியோடு அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். இந்த குர்ஆன் இறங்கிய மாதம் ரமலானுடைய மாதம். ரமலான் தினமும் குர்ஆன்ல கையில எடுங்க. அரபி படிக்க தெரியலையா முயற்சி செய்யுங்க, புரியலையா தமிழ் தர்ஜமாக்களாவது படிங்க. குர்ஆனை படித்து ரசனை கண்டுட்டீங்கன்னா உங்களுக்கு உலகத்துடைய செய்திகள் இனிக்காது. குர்ஆனோட பேச பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு உலகத்துடைய காட்சிகள் இனிக்காது. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நான் அல்லாஹ்விட பேச ஆசைப்பட்டேன்னா தக்பீர் கட்டி நிற்பேன். நான் நேரடியாக அல்லாஹ்ட்ட பேசணும், என்னுடைய தேவைகள் எல்லாம் அல்லாஹ்ட்ட கேட்கணும்னா தக்பீர் கட்டிடுவேன். நான் ஓதும் போது அல்லாஹ் கேட்கிறான். பெருமானார் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இன்னொன்று இருக்குது, அல்லாஹ் என்னிடம் பேசணும். ஒன்று நான் அல்லாஹ்விடம் பேசுவது, அதற்கு நான் தொழுகையில நிற்பேன். அல்லாஹ் என்னிடம் பேசணும்னு ஆசைப்பட்டேன்னா குர்ஆன் திறந்து படிப்பேன். தான் குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய கலாம். அவன் என்ன சொல்லுகிறான் என்கிற வார்த்தையினுடைய ஒவ்வொரு சொல்லுவாங்க, குர்ஆனுடைய ஒவ்வொரு எழுத்துலையும் அல்லாஹ் பரக்கத்துடைய நூறு பிரகாசமாக்கிக்கிறான். குர்ஆனை பார்க்கிற கண்களுக்கு பாவமான காட்சிகள் இனிமையா தெரியாது.
குர்ஆனை சுமக்கிற கரங்களுக்கு பாவமான காரியங்கள் ஈடுபடுவது சுமையாறிடும். குர்ஆனை சுமக்கிற உள்ளங்களுக்கு உலகத்துடைய ஆசை வெளியே வந்துடும். இதுதான் குர்ஆன். வாழ்க்கை அப்படி புரட்டி போட்டுடும். இன்னைக்கு குர்ஆனை விட்டு வெகு தூரம் போயிட்டோம், உலகம் ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அருமையானவர்களே, ரமலான் என்பது இது வேதங்களுடைய மாதம். ரமலானுக்கு முன்னிருந்தே குர்ஆனை படிக்க ஆரம்பிங்க. ரமலானை தினமும் உங்களுடைய ஓய்வு நேரங்களில் மிகுதியாக குர்ஆனை கையில் எடுங்க. குர்ஆனில் அதிகம் முத்தாலா செய்யுங்க, குர்ஆனை பற்றி அதிகம் ஆய்வு செய்யுங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான், எதை பற்றி பேசுகிறான், அவனுடைய வார்த்தை ஜாலங்கள் எப்படி இருக்கிறது, எவ்வளவு ரசனையா சொர்க்கத்தை வர்ணிக்கிறான், எவ்வளவு ரசனையா குடும்பத்தை பத்தி பேசுறான். இப்படி அல்லாஹோடு பேச ஆரம்பிச்சுட்டீங்க, அல்லாஹ் உங்களோடு பேச ஆரம்பிச்சுட்டான்னு சொன்னா உலகத்தில் நீங்க ஏழைகளா இருந்தாலும் செல்வம் பெறலாம், உலகத்தில் நீங்கள் ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் சீமான அல்லாஹ் வாழ வைப்பான். அருமையானவர்களே, இந்த ரமலான் வேதங்களுடைய மாதம், குறிப்பாக குர்ஆன் இறக்கப்பட்ட சமூகம் நாம். இன்னைக்கு இந்த குர்ஆனை நான் முஸ்லீம் அல்லாத நிறைய சமூகங்கள் ஆய்வு செய்யறாங்க. அவர்கள் இந்த குர்ஆனை குறித்து நிறைய கண்டுபிடிப்புகளை பார்க்கிறாங்க. ஆனா எந்த சமுதாயத்துக்கு குர்ஆன் இறக்கப்பட்டதோ அந்த சமுதாயம் மௌத்தா போன இறந்தவர்களுடைய வீட்டில் தான் ஓதணும். இறந்தவர்களுக்கு இறக்கப்பட்டது, யார் இறந்தாலும் அவங்களுக்காண்டி ஓதப்படுகிற வேதமா குர்ஆன்? குர்ஆன் உயிரோடு இருப்பவர்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான இறக்கப்பட்டது. அது வேறு, இது வேறு. இது வாழ்க்கையினுடைய அசல். அருமையானவர்களே, குர்ஆனை கையில எடுங்க, அது என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை வாங்கி படிங்க. இந்த குர்ஆனை பற்றி மிக நீளமாக பேச வேண்டும், சுருக்கமாக சொல்கிறேன். இந்த மாதம் குர்ஆனுடைய மாதம், வேதங்களுடைய மாதம். குர்ஆனின் பக்கம் அதிக கவனம் செலுத்துங்க. குறைந்தது ஒரே ஒரு பக்கமாவது காலையிலும் உறங்குவதற்கு முன்னால் குர்ஆனை திறந்து படிச்சுட்டு படுங்க. உங்க பிள்ளைகளுடைய கைகளை மொபைலை வாங்கிருங்க, குர்ஆனை கையில கொடுங்க. என்கிட்ட வாசிச்சு காமிப்பா, படித்து காமிப்பா, குர்ஆனுடைய கிராத்தை ஓதி காமிப்பா. எத்தனையோ இமாம்கள் ஓதி ஆஹா மாஷா அல்லாஹ்ங்கிறோம். ஹாஜிகள் எல்லாம் ஹரம்ல எப்படி ஓதுறாங்கன்னு ஆசைப்படுறோம். உங்க பிள்ளைகளுடைய நாவலிலிருந்து குர்ஆனுடைய சப்தத்தை கேட்டிருக்கிறீங்களா? உங்க நீங்க பெற்ற உங்களுடைய பிள்ளைகளுடைய வார்த்தைகளிலிருந்து குர்ஆன் ஜொலிக்கணும், குர்ஆன் வெளிப்படணும். உங்கள் மனைவியுடைய வார்த்தையிலிருந்து குர்ஆன் வெளிப்படணும். இப்படி வார்த்தைகள் உருவாயிருமானால் அந்த வீடுகளில் சண்டைகள் இருக்காது, சச்சரவுகள் இருக்காது, ஷையாத்தினுடைய கெட்ட பார்வைகள் இருக்காது. இப்படிப்பட்ட சமூகம் நாம வார்த்தெடுக்கப்படணும். அதற்கு குர்ஆனின் பக்கம் நெருக்கம். இந்த ரமலான் நமக்கு அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். குர்ஆனின் பக்கம் கவனம் செலுத்தணும். இரண்டாவது, ரமலானுடைய அறிமுகத்தை இப்படி சொல்லுவாங்க. இந்த மாதம் என்பது அதுக்காரர்களுடைய மாதம், அல்லாஹ்வை அதிகம் தியானிக்கக்கூடிய மாதம். எவ்வளவு அதிகமா அல்லாஹ்வை புகழ் பாட முடியுமோ அது ரமலான் அதை எடுத்துக்கோங்க. நடந்து போறீங்க, அமைதியா போறீங்களா, சுபஹான் அல்லாஹ்னு சொல்லுங்க. நாலடிக்கு ஒரு தடவை சுபஹான் அல்லாஹ் சொல்லுங்க. உங்க மரணத்துக்கு பின்னாடி அது எவ்வளவு நன்மை நீங்க பார்ப்பீங்க. சும்மா உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஒரு பத்து தடவை அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அவனை விட யாருக்கு சக்தி இருக்கிறது, அவனை விட அதிகாரம் யாருக்கு இருக்கிறது, அவனுக்கு மிஞ்சிய ஒரு ஒரு படைப்பு யாருக்கு இருக்கிறது, ஒரு அதிகாரம் யாருக்கு, இப்படி நினைத்து நினைத்து சொல்லி பாருங்க. உங்க மறுமைக்கு பின்ன அந்த அல்லாஹ் அக்பர் எவ்வளவு வலுவானதுன்னு தெரியும். இந்த ரமலானுடைய ஒவ்வொரு நேரங்களிலும் திக்ர்கள் அதிகப்படுத்துங்க.
மிக குறிப்பாக லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு அல்லாஹ் தான் தகுதியானவர். செல்வங்களை கொண்டு, அதிகாரங்களை கொண்டு, ஆட்சிகளை கொண்டு, பங்களாக்களை கொண்டு, படோடாபங்களை கொண்டு, எதை கொண்டு எதுவும் நடக்காது. எல்லாம் அழிந்து போயிடும், எல்லாம் கைவிட்டு போயிடும், எல்லாம் நம்மிடம் பிடுங்கப்பட்டு விடும். நான் பலமுறை நினைவுபடுத்தியிருக்கிறேன். இங்க ஆசையா போட்ட மோதிரம் இறந்துட்டீங்கன்னா கழட்டிடுவாங்க. வாழ்க்கை முழுவதும் போட்ட மோதிரம் அப்படியே ஜனாசா வெளில வைக்க போறாங்களா? இல்லை, எதுவுமே நிரந்தரம் இல்லை. அல்லாஹ் மட்டும் நிரந்தரமானவன், அல்லாஹ்வுடைய அதிகாரம் நிரந்தரமானது. இந்த எண்ணத்தோடு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் எவ்வளவு வலுவானதுன்னு சொன்னா நம்முடைய பெரியார்கள் சொல்லுவாங்க, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வார்த்தைக்குள்ள அல்லாஹ் பன்னெண்டு எழுத்து வச்சிருக்கிறான். லா இலாஹ பிரித்து பிரித்து எழுதுனீங்கன்னா பன்னெண்டு எழுத்து வரும், கல் பன்னெண்டு கலிமா வரும், எழுத்துக்கள் வரும். ஒரு வருடத்துடைய சுழற்சி பன்னெண்டு மாதம். இந்த கலிமாவை நீங்க திரும்ப திரும்ப சொல்வதனால் இந்த பனிரெண்டு மாதங்கள் நடந்த பாவங்கள் எல்லாம் அப்படியே இறைச்சிக்கிட்டே வரும், அழிச்சுக்கிட்டே வரணும். யார் கலிமாவை அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறாரோ இவர் வருடத்தில் செய்த அத்தனை பாவங்கள் எல்லாம் மன்னித்து கொண்டே வரான். பிதௌஃபீக் எல்லாம் மரண நேரத்தில் அல்லாஹ் கலிமா நசீபாக்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ் வாழ்க்கை முழுவதும் சொன்னவர் கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ்வோடு இந்த உலகத்தை விட்டு போயிடுவார். அதை விட பெரிய வெற்றி, பெரிய மகிழ்ச்சி வேறு என்ன இருக்க போகிறது? அருமையானவர்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலான் கிடைச்சிருச்சுன்னா ரெண்டு விஷயங்கள் அதிகம் கவனம் செலுத்துங்க. ஒன்னு, லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமா சொல்லுங்க. மற்ற மாதங்களை விட ரமலானுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் அவ்வளோ முக்கியம். திரும்ப திரும்ப நினைவு கூர்ந்து கொண்டே இருங்க. இன்னொன்னு, அஸ்தக்ஃபிருல்லாஹ், எல்லாம் தெரியாம செஞ்சுட்டேன், சூழ்நிலையில செஞ்சுட்டேன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேடிக்கொண்டே இருங்கன்னு சொல்லி ரெண்டு திக்கரை கற்றுக் கொடுத்தாங்க. அருமையானவர்களே, சிறந்த ஒரு மாதமாக இந்த ரமலான் நம்ம அர்ப்பணிக்கணும், கண்ணியப்படுத்தணும்னு சொன்னா அல்லாஹ்வை அதிகம் திக்ர் செய்யுங்க. அதுக்கு சிறந்த ஒரு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற வார்த்தை தான். திக்ர் செய்வதற்கு ஒரு வழியை தேர்ந்தெடுத்துக்குங்க. அதுக்கு என்ன வழி? மஸ்ஜித் தான். பள்ளிவாசலை விட்டு வேறு எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு திக்ர் நினைவூட்டப்படாது, உங்களுக்கு ஒரு ஓர்மை கிடைக்காது. மற்ற காலங்கள் எப்படி இருந்ததோ இந்த ரமலானுடைய காலங்களில் பள்ளிக்கு அதிகம் நேரம் கொடுங்க. தொழுகைக்கு வந்தோம் போனோம்னு இல்லாம தொழுகைக்கு காமத் சொல்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வாங்க, ஒரு ரெண்டு ரக்காயத்து முன் சுன்னத் தொழுகுங்க. பள்ளியில் நுழைந்து ஒரு ரெண்டு ரக்காயத்து தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுகுங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க. இப்ப நான் லுஹர் தொழுக போகிறேன், இந்த தொழுகை அல்லாட்ட கபூல் ஆகணும், இந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும், இந்த தொழுகையால் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும். கொஞ்ச நேரம் யோசிங்க, கொஞ்ச நேரம் துஆ செய்யுங்க. காமத் சொல்லுவாங்க, தக்பீர் கட்டி தொழுகுங்க, சலாம் கொடுங்க, ஒரு பத்து நிமிஷம் துக்ர் செய்யுங்க, துஆ செய்யுங்க, போயிருங்க. பள்ளியுடைய நெருக்கம் என்பது முன்பின் சுன்னத்துகளோடு கொஞ்ச நேரம் அதிகப்படுத்துங்க. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், உள்ளங்கள் எல்லாம் அமைதி இல்லாமல் படபடப்போடு என்ன செய்வனும் ஏது செய்வனும் உலகமே தத்தளிக்குது. அல்லாஹ் சொல்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வுடைய தியானத்தை விட உள்ளத்துக்கு யார் சாந்தி அளிக்க முடியும்? அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட ஒரு உள்ளத்திற்கான அமைதி வேறு எதுல இருக்குது? நீங்க என்ன நினைவு கூறுங்கள், நான் உங்களுக்கு அமைதி தரேங்கிறான். நீ பள்ளி அதற்கான சிறந்த ஒரு இடம். மஸ்ஜிதில் அதிகமாக நேரத்தை கொடுங்க. குறைந்தது ரமலானுடைய கடைசி பத்து நாட்களில் அதிகமாக இங்கே தங்குங்க, இஅ்திகாஃப் இருங்க. இந்த ரமலான் உங்கள் வாழ்க்கை அப்படியே புரட்டி போட்டுடும். இவர் ரமலான் என்பது அதுக்காரர்களுடைய மாதம். ரமலான் அல்லாஹ்வை அதிகம் தியானிக்கக்கூடிய மாதம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ரமலானை குறித்து சொல்லப்படும் இந்த ரமலான் என்பது முஸ்தஜாபு தாவாத், அல்லாஹ்விடத்தில் துஆக்கள் அங்கீகரிக்கிற மாதம். ஒரு நோன்பாளி நோன்பு வைத்ததிலிருந்து சஹருக்கு நியத் செய்றீங்கல்ல, அந்த வினாடியிலிருந்து நோன்பு திறக்கிற வரை நீங்க எது கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துட்றான். ஹதீஸுடைய கருத்துல வருது, சிலருடைய துவாக்கள் அல்லாஹ் விரட்ட மாட்டான், தூக்கி போட மாட்டான். அதுல ஒரு துவா எது தெரியுமா? நோன்பாளியுடைய துவா அல்லாஹ்ட்ட ரொம்ப வலுவானது. பசித்த நிலையில தண்ணி முன்னாடி இருக்குது, சாப்பாடு முன்னாடி இருக்கு, நினைச்சா சாப்பிடலாம். யாரும் இல்லாதப்ப தனிமையில போய் சாப்பிடலாம். அல்லாஹ் காண்டி நான் தாகித்திருக்கிறேன். அது வெப்பமான காலம், எல்லாம் உஷ்ணம் உஷ்ணங்கிறாங்க. நரகம் இதை விட பெரிய உஷ்ணம், நல்லா காண்டி தாங்கி இருக்கிறேன். முகங்கள் எல்லாம் வாடி போயிருச்சு, கரங்கள் எல்லாம் தண்ணீரின் பக்கம் அலைகிறது, அல்லாஹ் காண்டி தாகித்திருக்கிறேன். இந்த பசி பட்டினியோடு யாழ்லான் கரம் ஏந்தினீங்கன்னா உங்களுடைய வார்த்தைகளுக்கு அல்லாஹ் அரிசிலிருந்து பதில் கொடுக்கிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பு திறக்கிற வரை ஒரு நோன்பாளி செய்கிற துவாக்கள் அல்லாஹ் மறுக்கிறது இல்லை, ஏற்றுக்கிறான். பாருங்க, அல்லாஹ்ட்ட கேட்டுட்டீங்கன்னா எதை கேட்டாலும் சரி, மறுமை மட்டும் இல்லை, எதை கேட்டாலும் இல்லைங்கிற வார்த்தை அல்லாஹ்வுடைய அகராதியில இல்லை. மனிதர்களிடம் இருக்கும். அல்லாஹ்விடம் கேட்பது இல்லப்பா உனக்கு தரமாட்டேன்ப்பா அப்படிங்கிற வார்த்தை அல்லாஹ்வுடைய சுன்னத்துல இல்லை. எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். ஃபிரௌன் அழிக்கக்கூடிய நேரத்துல தண்ணீர் மூழ்கி கொண்டு இருக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதறி போய் வராங்க. அவங்களே சொல்றாங்க, நான் ரொம்ப பதற்றத்துல வந்தேன். ஏன் தெரியுமா? அந்த கடைசி நேரத்துல யா அல்லாஹ் என்னை காப்பாத்துன்னு சொல்லி ஃபிரௌன் சொல்லிடுவான். அவன் கேட்டுட்டானா அல்லாஹ் கொடுத்துருவான். எங்க அவன் துவா செஞ்சிருவான்னு சொல்லி தான் மண்ணை தூக்கி வாயில போட்டேன்னாங்க. யாரும் சொன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. யார் எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு அதிகாரம் படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அவனோட கேட்பதற்கு ஏன் தயங்குறீங்க? ரமலான் உங்களுடைய கரங்கள் நிறைய நேரங்கள் வானத்தின் பக்கம் இருக்கணும். தனிமைகளில் கண்ணீர்களும் கரங்களில் அல்லாஹ்வின் பக்கம் இருக்கணும். இப்படிப்பட்ட குடும்பமா உருவாகுங்க. அல்லாஹ்ட்ட அதிகம் பேசுங்க. நீங்க மனிதர்கள் பேச நிறைய தயார். அவரை போய் பார்த்துட்டேன்னா சாதிச்சிருவேன், ஒரு கையெழுத்து போட்டுட்டா போறோம், எல்லாம் நடந்துரும், இதெல்லாம் தற்காலிகமானது, ஒரு ஜொலி ஜொலிப்பு தான். நான் அல்லாஹ் கொடுப்பதை யாருனாலும் தடுக்க முடியாது. அல்லாஹ் தடுத்துட்டானா யாருனாலும் கொடுக்க முடியாது. இன்னும் அதிகமாக ரமலான் என்பது துஆக்களுடைய நேரம். அல்லாஹ்ட்ட அதிகம் என்னுடைய தேவைகளை கேட்க வேண்டிய நேரம்.
இனி வரக்கூடிய எல்லா காலங்களிலும் எதெல்லாம் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகிறேனோ அத்தனை இந்த ரமலானில் கேட்பேன். இப்படி அஜெண்டா எடுங்க. உங்க பிள்ளைகளுக்கு, உங்களுடைய தாய் தந்தைகளுக்கு, அவர் உயிரோடு இருந்த அவருடைய ஆஃபியத்திற்கு, அவங்க இறந்துட்டாங்கன்னா அவருடைய மண்ணறைக்காக வேண்டி, உங்களுடைய சந்ததிக்காக வேண்டி, உங்களுடைய வியாபாரத்துக்காக வேண்டி, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் முழு உம்மத்திற்காக வேண்டி அல்லாட்ட கரம் ஏந்துங்க. அல்லாட்ட பேசுவதில் கிடைப்பது நிம்மதி விட வேறு எதுலையுமே இல்லைங்க. நீங்க காசு ஒரு கோடி ஜோப்பில் வச்சிருக்கிறீங்க, அதில் இருக்கிற நிம்மதியை விட அல்லாட்ட நீங்க கரமேந்தி பேசுறீங்க பாத்தீங்களா, இதுல இருக்கிற லத்தத், இதுல இருக்கிற ஒரு சுவை, அது உண்மையான ஆன்மாவுக்கு அல்லாஹ் கொடுக்கலாம், வேற எதுலுமே இருக்காது. அல்லாட்ட மனமிட்டு பேசுங்க, கேட்பதற்கு ஆசைப்படுறான், கொடுப்பதை அவன் விரும்புகிறான். அல்லாஹ்விடம் பேசக்கூடிய மாதம், அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய மாதம். என்னுடைய மௌத்து வரை அல்ல, என்னுடைய சந்ததிகள் இந்த கியாமத்து வரை, இந்த உலகம் அழிகிற வரை எதெல்லாம் வேணுமோ அத்தனையும் அல்லாட்ட கேட்க போறேங்கிற அந்த உணர்வோடு தஹஜ்ஜத்துல உட்காருங்க, நோம்பு திறக்கிற நேரத்துல உட்காருங்க. அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை கபூல் செய்கிறான். நீங்கள் கேட்பதை எல்லாம் அல்லாஹ் வாரி வாரி கொடுக்கிறான். ஒன்று விளங்கிக்கிங்க, உடலுக்கு எப்படி மூளை ரொம்ப முக்கியமோ, மூளை செயலிழந்து விட்டால் உறுப்புகள் எல்லாம் செயலிழந்து போயிடும். கை நல்லா இருக்கு, கால் நல்லா இருக்கு, மூளை செயலிழந்துருச்சுன்னா எதுவுமே செயல்படாது. நபி சொன்னாங்க, அத்வா முஹுல் இபாதா, எல்லா வணக்கங்களுக்கான மூளை துவாண்டாங்க, பிரார்த்தனைண்டாங்க. நீங்க அல்லாட்ட அதிகம் பேசி பழகிட்டீங்கன்னா உங்கள் தொழுகை சரியாயிரும், உங்கள் வியாபாரத்தில் பரக்கத்து வந்துடும், உங்கள் குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் தீந்துடும். நீங்க அல்லாட்ட பேசுறது தூரமாக்கிட்டோம், பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம தத்தளிக்கூடியவர்களாக மாறிவிட்டோம். அருமையானவர்கள், ரமலான் என்பது துவாக்களுடைய மாதம், அதிகம் அல்லாட்ட பேசக்கூடிய மாதம். இந்த உணர்வோடு ரமலானை வரவேற்க தயாராகுங்க. மீண்டும் நினைவுபடுத்துறேன், கடந்த ரமலானை போன்று கழிக்காமல் வரக்கூடிய ரமலான் என்னுடைய மரணத்திற்கான ரமலான், என்னுடைய மரணத்துடைய வாழ்வுக்கான ரமலான், நாளை மஹ்ஷரில் நான் சந்தோஷமா பட்டோலை வாங்கக்கூடிய ரமலான் என்கிற உணர்வோடு இந்த ரமலானை சந்திப்போம். ஆனால் எண்ணங்களுக்கேற்ப அல்லாஹ் கூலி கொடுப்பதை போன்று இந்த ரமலானில் அல்லாஹ் உங்களை சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் சேர்த்துருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான், இந்த ரஜபும் ஷஅபான் எங்களுக்கு பரக்கத்தாக்கி கொடு, பல்லிக்னா ரமலான், ரமலானை அடைய செய்யின்றாங்க. இந்த ரெண்டு மாசத்தை